யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி டேலண்டா அறிவா அறிவா குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுனம் மிதுனம் மிதுனம். ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்கள ஆசைப்பட்ட விஷயம், கலை, இசை எல்லாத்துலயும் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னா சுக்கிரபகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாங்க வர முடியும். யாருமே நான் ஓப்பனா சொல்றேன், யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை கோசியம் கண்டிப்பா உங்களால முடியும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் பண்ணி பாருங்க, செம்ம யோகம் இப்ப இருக்குது. லக்கணத்தோட சூரியன் எத்தனை பேருக்கு தொடர்புக்கு அவங்க எல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி பாருங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை கிடைச்சிரும். மிதுன ராசிக்கு சரியாந்திர நேரம் அந்த சுக்கிர பயிற்சி பார்த்துங்க. இந்த சுக்கிர பகவான் வந்து நேரம் ஒன்பதாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் இந்த குரு வேற பாக்குறாரா, ஆசைப்பட்ட பண்ண கல்யாணம் பண்றது, காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடந்துரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிய நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பா எல்லாருமே வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையான பெயர்ச்சி, அற்புதமான பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பிப்ரவரி மாசம் ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரை எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார் அம்மன் அருள் டிவில. கண்டிப்பா இது மிகப்பெரிய யோகங்க. ஏன்னா பிரம்மாண்டமான கிரகம், நட்பு கிரகம் ராகுவோட அந்த சுக்கிர பகவான் இணைகிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும். ஒண்ணு. அடுத்து குருவுடைய பார்வை சுக்கிர மேல படுது. ரெண்டு. நல்லா பாருங்க, பெருங்கொண்ட பணமும் தற்போதைய வருமானமும் ஆசையும் கலையும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். யாரு ஜாதகத்துல நான் ஓப்பனா சொல்றேங்க, ராகு சுக்கிரன் குரு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உங்க வாழ்க்கையில இருக்குது. கண்டிப்பா அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவான் வர்றாருன்னா சொகுசுக்காரு சொகுசு பங்களா ஆசைப்பட்ட விஷயத்த அடைய போறீங்க. அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இப்ப சுக்கிரன் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. எப்போதுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் நிறைய இருக்கும் இந்த ராசியை பொறுத்தவரை.
பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி டேலண்டா அறிவா அறிவா குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுனம், மிதுனம், மிதுனம். இவங்களுக்கு வந்து கோபம் வராது, குணத்துல ஃபர்ஸ்ட். எப்படி கோபம் வராது, குணத்துல இவங்க ஃபர்ஸ்ட். எல்லாருமே அனுசரிப்பாங்க. நீ என்ன வேணா பேசிட்டு போய, என்னுடைய வேலை என்ன, அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை, அறிவு, ஞானம் பயங்கரமா இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, குரு பார்வையில சுக்கிரன், இதை மறந்துடக்கூடாது. ஏன் சுக்கிர பயிற்சி இதை மெயினா கொடுக்குறேன்னு தெரியுமா? குருவுடைய பார்வையில சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அப்ப யார் ஜாதகத்துல குரு சுக்கிரன் நல்லா இருந்தா யோகா இருந்து, ராகு பிரம்மாண்ட கிரகமா இங்க உட்கார்ந்துருக்கேன், ராகு சுக்கிரன் இணைவும் சேர்ந்து இருக்குது. நல்லா பாத்துக்கங்க, நட்பு கிரகம் ராகும் சுக்கிரனும் நட்பு கிரகம். ஒரு மனிதனை பிரம்மாண்டமாக்குறது ராகு பகவான். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. ஏன்னா ராகு போல் எந்த ஜாதகம் தோஷத்தை கொடுக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேதுனாவே தோஷம் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அது சில பேருக்கு யோகமாவும் மாறும். அது ஜாதகத்தை பொறுத்து தான், விதியை பொறுத்து தான் தீர்மானம் பண்ண முடியும். அதே மாதிரி சுக்கிர பகவான் எப்படி ஒரு மனிதனுக்கு இந்த கிரகத்தை கண்டா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. சுக்கிர பகவான் வந்து யாருமே சந்தோஷப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுங்களா? எப்படி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்னா அந்த ஆசையை தூண்டுறது சுக்கிரன். ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்கல ஆசைப்பட்ட விஷயம், கலை, இசை எல்லாத்துலயும் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னா சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாங்க வர முடியும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் பார்க்க போறேன். உங்க ராசிக்கு எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா சுக்கிர பகவானு? கண்டிப்பா அம்மன் அருளுடைய கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மிகப்பெரிய உங்க வாழ்க்கையில திருப்பு முனையாக இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கணும். ஏன்னா உங்க ராசி பிரகாரம் ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. அஞ்சாம் இடத்துல என்னங்க இருக்கு? என்னென்ன இருக்கு? உங்களுடைய பூர்வீக சொத்து இருக்குதா? அடுத்து குழந்தை இருக்குதா? அடுத்து என்ன இருக்குது? கலை இருக்குது. எப்படி கலை, இசை, நாட்டம் எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா எப்போதுமே யோகமாக ஒரு அமைப்பை பார்த்துருவாங்க. நல்ல ஒரு ஆன்மீகம் சூப்பரா இருக்கும் அஞ்சாம் இடம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல என்னென்ன இருக்குது? வெளிநாடு இருக்குதுங்க, வெளியூர் இருக்குதுங்க, பயணங்கள் இருக்குதுங்க, தூக்கம் இருக்குதுங்க, இல்லற வாழ்க்கையில சுகம் இருக்குங்க பன்னெண்டாம் இடத்துல. இப்படிதான் இப்படிப்பட்ட யோகம் அங்க இருக்குதுங்க. நிறைய பாருங்க, மெயினா பாருங்க, உங்களுக்கு எப்போதுமே சரி சுக்கிரபகவான் நல்லதை மட்டும் தான் செய்யணும். அஞ்சுக்கும் பன்னெண்டு கூடியவர் எங்க இருக்காரு தெரியுமா? திரிகோண ஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நான் ஏன் உங்களுக்கு நல்லது நடக்குன்னு சொல்றேன்? இதான் காரணம், வேற ஒரு விஷயமும் கிடையாது.
ஏன் நல்லது உங்களுக்கு நடக்கிறது? இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. ஒன்பதாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க பாக்கியமானா உங்க ஜாதகத்தை எடுத்து நீங்க செக் பண்ணிக்கணும். உங்க ஜாதகத்துல எப்படி சுக்கிரபகவான் எப்படி இருக்காரு, ராகு தசை வருதா, ராகு புத்தி வருதா, சுக்கிரபகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா இப்ப இந்த குருவுடைய பார்வை பயங்கரமான ஒரு லெவல்ல கொண்டு போய் வச்சிரும். ஏன்னா மிதுன ராசி சொல்ல எல்லாமே சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தயவு செய்து எல்லாத்துக்கும் நான் ஓப்பனா சொல்றேன், மிதுன ராசியை பொறுத்தவரை தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாதுன்னு உங்க ஜாதகத்தை வச்சுதாங்க ஒரு துல்லியமா சொல்ல முடியும். அதையும் எடுத்துக்கணும். இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கதையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும், இது எப்ப நடக்கணும். அதனாலதான் ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை பார்த்துட்டு எல்லா வீடியோலையும் நம்ம பதிவு பண்ணக்கூடிய காரணம் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா சுக்கிர பகவான் நல்ல ஒரு டாப்ல சூப்பரா உட்காந்துருக்காரு. ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க எட்டாம் இடத்துல புதன் இருந்தாரு, புழிஞ்சு விட்டாரு பாருங்க. பிரச்சனை, கலகம், போட்டி கலகம், ஏதோ ஒரு வம்பு வழக்கு, கேசு பிரச்சனை இவங்க மேல வந்திருக்கும் பாருங்க. கேட்டு பாருங்களேன் மிதுன ராசிய சும்மா கேளுங்களேன். நண்பர்களா, கூட்டாளியா, பழக்க வழக்கமா, இல்ல வேலை உத்தியோக தடங்களா, தாமதமா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு அலைச்சல், மன உளைச்சல், நிறைய அலைச்சலா அலைஞ்சுக்கிட்டேன், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு குழப்பத்துக்கு நான் போயிட்டேன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு மாசத்துக்கு முன்னாடி வச்சுதான் கேட்டு பாருங்க, சொல்லுவாரு ஆமான்னு. அம்மாவுக்கு அப்பாவுக்கு நல்லா பாருங்க, வீடு, இடம், அம்மா அப்பா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு செலவு வந்திருக்கும் பாருங்க. இப்ப இல்லைன்னா வண்டி வாங்கினது ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் பிரிச்சு போட்டு ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு போல கேட்டு பாருங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்துல ஏதாச்சும் கலகம் வந்திருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை ஆல்ரெடி கிளம்பிக்கிட்டு தான் இருக்கும். வேலை எல்லாமே எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க கேட்டு பாருங்க. இல்ல மேலதிகாரிட்ட எத்தனை பேருக்கு பிரச்சனை இருக்குன்னு கேட்டு பாருங்க. நான் இது எல்லாமே நான் ஒரு மாசம் ஒரு நாற்பது நாளுக்குள்ள தான் சொல்றேன். இந்த டேட்டுக்குள்ள இதுதான் இது மாதிரி விஷயம் நிறைய விஷயம் தடங்களை பார்த்தது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. கடன், பகை, எதிரி, லாபம், வருமானம், இன்கம்ல தடை எல்லாமே நிறைய பார்த்துட்டாங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி இருந்துச்சு. தொழிலும் சரியாமையில படிக்கக்கூடிய மாணவர்களும் அரசாங்க வேலை எத்தனோ எக்ஸாம் எழுதிட்டேன், எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு தொந்தரவு வந்துருக்கும். சகோதர உறவு, சகோதரி உறவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, கேஸு பிரச்சனை, ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை கண்டிப்பா நடந்திருக்கும். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்புகள், லாபம் பொருளாதாரத்துல மூத்த சகோதர சகோதரி ஒரு ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே நிறைய இருந்தது. இதுனா இந்த மிதுனம், மிதுனம், மிதுனம். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசிக்காரங்க. அது இல்லாம நிறைய நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்ததும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். எல்லாருமே வாக்கிய முறைப்படி தான் எழுதி வச்சிருக்காங்க. இப்ப எல்லாருமே திருக்கணிதம் யாருமே எழுதுறது இல்லை. அந்த திருக்கணித முறை நிறைய ஜாதகம் எழுதுறது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா மெயினா பாருங்க, இப்ப வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே இந்த கிரகத்துடைய பயிற்சி நல்லா இருக்குது. குரு மட்டும் நல்லா இருக்கா மட்டும் பாத்துங்க. அடுத்த சுக்கிரன் ராகு மட்டும் நல்லா இருக்கா பாருங்க. வீட்டுல எடுத்தோம்னா முதல் விஷயமே க- திருமணம் தான். இந்த சுக்கிர பகவான் வந்து நேரம் ஒன்பதாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் இந்த குரு வேற பாக்குறாரா, ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்றது, காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடந்துரும் ஒண்ணு. பக்கத்திலே பொண்ணு கிடைக்கும் ரெண்டு. குழந்தை பாக்கியம் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்தா கடை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலனே.
இதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்து பாத்துங்க. ஏன்னா திருமண தடை நிறைய பேருக்கு இருந்துருச்சு, இனிமே இருக்காது. அரசாங்க வேலை, அப்பாவோட வேலை, அம்மாவோட வேலை, யாராச்சும் ஒருத்தருக்கு யாராச்சும் ஒரு வேலை கிடைக்கணும். இல்ல புதுசா அரசாங்க வேலையில யாருக்கு எத்தனை பேர் போறீங்க, லக்கணத்தோட சூரியன் எத்தனை பேருக்கு தொடர்புக்கு, அவங்க எல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை கிடைச்சிரும். மிதுன ராசிக்கு சரியாந்திர நேரம் அந்த சுக்கிர பயிற்சி பாத்துங்க. ஏன் எதை வச்சு சொல்றீங்க அரசாங்க வேலை கிடைக்கணும்? நேரா பாருங்க, ஒன்பதாம் இடத்துல மூணாம் இடத்தை பார்க்கலாம். முயற்சிங்கிறது தகவல் தொடர்பு, எழுத்து கணிதங்கிற மூணாம் இடம் தான். அப்ப அந்த சூரியபகவான் பாக்குறது, சுக்கிரபகவான் பாக்குற, எல்லாமே பாக்குறாங்களே. அப்ப புதனும் இங்கதான் பாக்குறாரு. அதனால அரசாங்க வேலையை பா போக போறீங்க, ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறவங்க ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. நல்லா பாருங்க பாத்துங்க. வேலை கிடைக்காத ஆளுங்கெல்லாம் வேலை உத்தியோகம் இப்ப வந்துருச்சா, இல்ல இப்ப வரப்போதா? மேக்சிமம் ஒரு பத்து இருபது நாள்ல வந்துரும். இப்படி இந்த சு அந்த அஞ்சாம் தேதி சுக்கிரபகவான பயிற்சி வருதா, அதுக்கு முன்னாடியே வரலாம். இல்ல அதை தாண்டி மார்ச் மாசம் ஒன்னாம் தேதிக்குள்ள வேலை உத்தியோகம் நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கண்டிப்பா வந்தே தீரும். வெளிநாடு வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல பார்க்கறவங்க எல்லாருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா வரும். பத்து கம்பெனிக்கு நீங்க அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, வேலை எல்லாமே. இப்ப அது ஏதாச்சும் ஒரு கம்பெனி உங்களுக்கு உங்களுக்கு கூப்பிடுவாங்க பாருங்க. நல்ல ஒரு மாற்றம், சூப்பரான மாற்றம் வேலை உத்தியோகத்துல கிடைக்க போகுது. மிதுன ராசியை பொறுத்தவரை நல்லா தெரிஞ்சுக்குங்க. கெட்டதை அப்படியே தூக்கி வீசுறீங்க. உங்கள்ட்ட திறமை இருக்கு, அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, அதை ஏன் வெளியில கொண்டாட மாட்டீங்க? மிதுனத்துக்கிட்ட நிறைய திறமை இருக்குங்க உள்ள. யாருமே நான் ஓப்பனா சொல்றேன், யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை கோசியம் கண்டிப்பா உங்களால முடியும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் பண்ணி பாருங்க, செம்ம யோகம் இப்ப இருக்குது. இப்படி தொழில நிறைய தடங்கள் இருக்கும், இனிமே தடங்களே இருக்காது, தாமதமே இருக்காது, பிரச்சனையே இருக்காது, கலகமே இருக்காது. தொழில் சூப்பரா கொண்டு போவார் பாத்துங்க. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறாங்க பாருங்க, மாணவ மாணவிலாம் பாருங்க, அங்கேயே வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப நிறைய வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு இந்த விசா பிரச்சனை இருக்கு, இந்த சொந்த குடியுரிமை கிடைக்கணும், எத்தனை பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். பதினொன்னுக்குடையவர் உங்க ராசி அதிபதியோட ஒன்பதாம் இடத்துல போய் இணைய போறார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. லாட்ரி எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மார்ச் மாசம் ஒன்னாம் தேதிக்குள்ள அதிக லாட்ரி சீட்டு விழுந்த ராசினா மிதுன ராசியா வரும். பதினொன்னு கூடையவர் அங்கே இருப்பாரு. உங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அஞ்சாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இந்த புதன் இருப்பதாலதான் இங்க லாட்ரி யோகம் அடிக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். அப்போ உங்களுக்கு எந்த கிரகம் ஜாதத்துல ராசியான கிரகம் எதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா அடிக்க போகுது, அவ்வளவுதான். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், நல்லா தெரிஞ்சுங்க. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, electrical field, mechanical field, uniform போட்டு வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல யோகம் சூப்பரா இருக்கு பார்த்துங்க.
பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள ஃபர்ஸ்ட் போன உடனே முதல் லட்சணம், அதை விட தாண்டி உங்களுக்கு இனிமே மருத்துவ செலவு வராது, பயப்படாதீங்க. ஏன்னா நிறைய இதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு மாசமா மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை. பம்ப வழக்கம் மருத்துவ செலவு வரைய செலவு நிறைய பார்த்துருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்கும், பார்த்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் எதுனா மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். தைரியமான குணம் இருக்குங்க. பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்கணும்னு அவசியம் கிடையாது. மிருகசீரத்துல பிறந்த நான் ஓப்பனா சொல்றேன், நல்ல ஒரு திறமை, பயங்கரமான டேலண்டான குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மிருகசீரத்தை பிறந்தவங்க எல்லாமே யோகமா இருக்கு. இனிமே எப்படி எல்லாமே யோகமா இருக்குது. இன்னும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். கரெக்டா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அப்புறம் வாங்க. வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகள் ஒரு மாற்றம், கட்டிட வேலை பார்க்குறவங்க, அடுத்து கமிஷன் வியாபாரம் பார்க்கவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பார்க்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பார்க்கவங்க, எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம், சூப்பரான யோகம். இந்த மிருகசீரத்தை பிறகு சூப்பரா இருக்கு, பாத்துங்க. காதல் திருமணமா இல்லை வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனா எல்லாமே தேடி வரும். அப்ப நல்ல ஒரு வெற்றியா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு மிருகசீரத்தை பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், கெட்டதே கிடையாது. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிருகசீரம் தான். இனிமேதான் நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய பக்கா வருது. அடுத்து திருவாதிரை, பெருசா சாதிக்கணுங்கிற வெறி கொண்ட ஒரே நட்சத்திரம் திருவாதிரை தான். யாருக்குமே அடிபணிஞ்சு போகாத நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் திருவாதிரை தான். பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் திருவாதிரை தான். இனிமேதாங்க திருவாதிரை பயங்கரமான ஒரு யோகத்துல போய் நிக்குது. ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்க போகுது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்க போகுது, வெளிநாடு யோகம் வரப்போகுது, வெளியூர் வரப்போகுது, தொழில மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது, எல்லாமே சூப்பரா இருக்குன்னு திருவாதிரை பிறந்தவங்க சொல்றேன். ஏன்னா வருமான பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா திருவாதிரை தான் நமக்கு. ஏன்னா நிறைய ஜாதகம் கொடுத்தது திருவாதிரையில பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே நல்லா ஒரு மாற்றம் வருது. எடுத்த காரியத்தை வெற்றியா ஜெயிக்க போறீங்க திருவாதிரையில பிறந்தவங்க. நீங்க எது வந்தாலும் தைரியமா இறங்குங்க, எது வந்தாலும் பேஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து புனர்பூச நட்சத்திரம், ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு பண்ணக்கூடிய குணமும் ஒழுக்கமான குணமும் நல்ல ஒரு திறமையான குணமும் இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இனிமே எது வந்தாலும் சரி இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றியா மாறும். எப்படி புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க என்ன அனைவருக்கும் சொல்றேன், பயங்கரமான ஒரு வெற்றி இனிமே இருக்குது. ஏன்னா குரு வக்கரத்துல இருக்கிறனால கொஞ்சம் ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் எல்லாத்தையும் உங்களுக்கு ரெண்டு மாசம் ஒரு மாசமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர் தான். இனிமே தான் நல்லா யோகமே வருது. படிப்பு கல்வி வதி, வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய அமைப்பு, கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். டைமிங் பக்காவா இருக்கு. காரியத்துல ஜெயிக்கணுங்கிற வெறி உள்ளவங்க கண்டிப்பா புனர்பூச நட்சத்திரத்துல மூவ் பண்ணி பாருங்க. உங்க பக்கம் நிறைய வெற்றி. இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா இருக்கும். மெயின் ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, பணம் வட்டி கொடுத்து கொடுக்கல் வாங்க பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக அழகா அற்புதமா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.